டேய் டேய், எங்கடா போயிருந்த எவ்வளோ நேரம்? டேய் ஊர் சுற்றி ஊர் சுற்றி, அவன்லாம் எவ்வளோ அழகாக படுத்துட்ருக்குறான், இவன் எவ்வளோ அழகாக படுத்துட்ருக்குறான். மணி மணி ஃப்ரெண்டு, எங்கள் டிங்கினி துரத்துன. டேய் அடிச்சு விடுவேன்டா, அடிச்சு விடுவேன்டா. டேய் மணி ஃப்ரெண்டே, அடிச்சு விடுவேன். டேய் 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 டேய், பாரு, ரெண்டு பேரும் இப்போ வாங்குறீங்களா இல்லையான்னு பாருங்கள். டேய் டேய் மணி ஃப்ரெண்டு, நீ தான் வந்து பூனை குட்டிங்களை துரத்தி கற்றுக் கொடுக்குற இவங்களுக்கு. கருவாப்பையா, மணி ஃப்ரெண்டோட சேர்ந்துட்டு நம்ம டிங்கினி துரத்துறியா நீ? அடி வாங்கிக்குவே. இன்ன வரைக்கும் எங்கே போயிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும்? ஊர் சுற்றுறீங்க அப்படித்தானே? ஊருக்குள்ளே தானே போயிட்டு வந்த? என்னடா வேலை உனக்கு ஊருக்குள்ளே? தினம் ஊரை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வர. ஊர் சுற்றி. டேய் கருவா ஊர் சுற்றி, கருவா ஊர் சுற்றி, எதுக்குடா ஊருக்குள்ளே போன? மணி ஃப்ரெண்டு கூட சேர்ந்துக்கிட்டு ஊர் சுற்றுறேன்னு வச்சுக்கா நீ.